Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி குடமிளகாய் சேர்த்து முட்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாங்க. அதுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிடலாங்க. முட்டை ஒரு 5 முட்டை எடுத்து வேக வச்சுட்டேங்க. சாப்பாடு ஒரு டம்ளர் வேக வச்சாச்சுங்க. அதையே அடுப்பில் வச்சு நல்லா வேகட்டுங்க. வெந்த பிறகு நம்ம ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோடனே ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டுட்டு இதுலேயே நம்ம வந்து கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், அதோட ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், பட்டை கிராம்பு எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட அடுப்பு வந்துங்க சிம்மிலேயே வச்சு நல்லா வணக்கிடலாங்க. ஆயில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துனா கூட போதுங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஜீரகம் மிளகெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டாங்களா? இதோட பட்டையுமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பட்டை கிராம்பெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம எப்பவுமே மசாலாத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் இப்படி போட்டு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இதோட நம்ம வெங்காயம் வந்துங்க சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம் போட்டிருக்குறேங்க. இன்றைக்கி கெஸ்டெல்லாம் வேறு வராங்க, அதனால் வெங்காயம் போட்டிருக்கேங்க. நல்லா வெங்காயம் வணங்கட்டுங்க. ஒரு பாதி அளவுக்கு வணங்கின பிறகு ஒரு சின்ன தக்காளியை எடுத்து கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. அதையும் நல்லா வணக்கலாம். 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. அதோடு நம்ம சிக்கன் மசாலா தூள் நல்லா 2 டீஸ்பூன் போட்டேங்க. நீங்கள் ஒன்று கூட போட்டுக்கலாம். 2 பேர்த்துக்குன்னா 1 போட்டுக்கலாங்க. ஒரு 4-5 பேர்னால் 2 டீஸ்பூன் போடுங்க. இதை வந்து ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாங்க. மறுபடியும் ஒரு வாணலி வச்சு நல்லெண்ணெய் 3 டீஸ்பூன் விட்டுட்டேங்க. சோம்பு 1 டீஸ்பூன் போட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணுறது உங்களோட ஆப்ஷன் தாங்க. பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணியாச்சுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூனுங்க அரைச்சிட்டு வந்து அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தோடனா நல்லா வணங்கட்டுங்க. அதோட நாம் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா தக்காளி வந்துங்க ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாங்க. அதுவும் நல்லா வணங்கட்டுங்க தக்காளியும்.
மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு சால்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டும் பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அதையும் நான் ஆட் பண்ணிட்டேங்க. நல்லா வணங்கட்டுங்க. தக்காளி நல்லா வணங்கணுங்க. அப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த இந்த வெங்காயம் மசாலாத்தூள் பேஸ்டெல்லாம் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாம். இதிலோடு வந்துங்க நம்ம ஒரே ஒரு குடமிளகாய் வந்துங்க குடமிளகாய் கட் பண்ணி அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி வந்து மிக்சியில் இருக்கிற தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி அதில் ஊற்றி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணங்கிட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுட்டுங்க. உப்பு காரம் எல்லாம் அதில் கலங்கட்டுங்க. நம்மளுக்கு குழம்பு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரட்டுங்க. தலை புலன்னு அந்த பச்சை வாடையெல்லாம் போகணுங்க. அந்தளவுக்கு கொதி வரட்டுங்க. நல்லா பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொதிக்கணுங்க. அப்போ தான் வந்துங்க குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹெல்த்தியான முட்டை வந்துங்க உடம்புக்கு ரொம்ப கால்சியம் சத்து உள்ளது. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு பலம் இல்லைன்னா டெய்லியுமே ஒரு முட்டையை வேக வச்சு ஆட் பண்ணிக்கம்பாங்க. நான் முட்டையை வேக வச்சு ரெண்டாக அறுத்து வச்சிட்டேங்க. நல்லா குழம்பு வந்துங்க இந்த தலைப்புலன்னு நல்லா கொதிக்கிட்டுங்க. நீங்கள் ஒவ்வொரு டைம் வந்து முட்டை வேக வைக்காமல் இந்த மாதிரி கொதிக்கும்போது ஒவ்வொரு முட்டையாகவும் ஊற்றியும் செய்யலாங்க. அது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அந்த ஸ்டைலில் பண்ணிங்கனாலும் நல்லா இருக்குங்க. கோபிச்செட்டிப்பாளையத்துலையெல்லாம் அந்த மாதிரி தான் அம்மா வீட்டில் பண்ணுவாங்க. நல்லா கொதிக்கிட்டுங்க.
நல்லா கொதி வந்த வரைக்கும் இப்போ குடமிளகாயை கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், குடமிளகாய் ஒன்றே ஒன்று மட்டும் கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேங்க. அதோட முட்டையும் ரெண்டாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிட்டேங்க. முட்டை வந்துங்க உள்ளே தள்ளி விட்டுறலாங்க. நல்லா கொதி வரட்டுங்க. உங்களுக்கு குடமிளகா வந்துங்க 5 நிமிஷம்தான் வெந்துருங்க. அதையும் நம்ம ஒரு 2 நிமிஷம் முட்டை மேலே எல்லாம் குழம்ப ஊற்றிட்டேங்க. மூடி வச்சிடலாங்க. நல்லா தலப்புலான்னு கொதிச்சு வரட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஹைப் பட்டனை மறக்காமல் தட்டிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. இந்த குழம்பு வந்துங்க நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.